நாம் இப்போது ஆர்மீனியாவில் இருக்கிற சனாஹின் மொனாஸ்ட்ரிக்கு உள்ளே இருக்கோங்க. இது ஒரு 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு தேவாலயம். ரொம்ப ஆர்மீனியாலேயே ரொம்ப முக்கியமான ஒரு தேவாலயம்னு சொல்கிறாங்க இது. இப்போ நம்ம கீழே பார்க்குறீங்களே, இதெல்லாம் கல்லறைகள் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம இப்போ கல்லறைகள் மேலே நடந்துகிட்ருக்கோம். எனக்கே ஒரு மாதிரி மயிர் கூச்செறியுதுங்க. இங்கே இந்த தேவாலயம் வெறும் தேவாலயம் மட்டுமல்ல, இது ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்க்குறீங்களே, இது மாங்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஒரு கிளாஸ் ரூமும். 10ஆம் நூற்றாண்டிலேயே ஒரு கல்லூரி, அதில் ஒரு கிளாஸ் ரூம், மிகவும் முக்கியமான இடம்ங்க. இதை தாண்டி நம்ம உள்ளே போகலாம். உள்ளே அடுத்த அறைக்குள்ளே போகும்பொழுது அங்கும் இது போல் நிறைய கல்லறைகள். இந்த கல்லறைகளில் எல்லாம் மன்னர்கள் மற்றும் அந்த சொசைட்டியில் இருந்த முக்கியமான நபர்கள் அவ்வளவு பேரும் புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நடுவில் ஒரு குழி இருக்கே, இதை பற்றி நான் பின்னால் சொல்கிறேன். இப்போது நீங்கள் நேராக பார்க்க போகிறது அந்த தேவாலயத்தோட உட்புறம். இதுதாங்க அந்த தேவாலயத்தோட உட்புறம். நம்ம இதுக்கு பின்னால் வரலாம். ஆனால் இந்த கல்லறைகள் எல்லாம் தேவாலயத்துக்கு உள்ளே புதைப்பதற்கு அனுமதி இல்லாததுனால இங்கே வெளியில் இப்படி புதைத்திருக்கிறார்களாம். இப்பொழுது இந்த குழி, இது ஒரு ஃபயர் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. இதில் நெருப்பை மூட்டி இங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற வணிகர்கள் எல்லாம் உட்காந்து ரிலிஜியத்தை பற்றி மற்றும் இங்கே இருக்க வணிகத்தை பற்றி எல்லாம் பேசுவாங்களாம். ஓ, ஒரு முக்கியமான இடமா தான்.